அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஒரு மனிதர் வந்து தனக்கு உண்பதற்கு எதுவும் இல்லை என்றும் மிகவும் பசியாக இருப்பதாகவும் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களை பார்த்தார்கள். அவர்களில் ஒரு தோழர் அந்த ஏழை மனிதரை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவருக்கு உணவளித்தார். பிறகு அந்த தோழர் திரும்பி வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம், உன்னுடைய வீட்டில் என்ன உணவு இருந்தது என்று கேட்டார்கள். அதற்கு அந்த தோழர், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, என்னுடைய மற்றும் என் குழந்தைகளின் அன்றாட உணவு மட்டுமே இருந்தது. ஆனால் இந்த ஏழை மனிதரை வெறுங்கையோடு திருப்பி அனுப்ப எனக்கு மனமில்லை. அதனால் என் குழந்தைகளுக்கு குறைவாக கொடுத்துவிட்டு அவருக்கு உணவளித்தேன் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைக் கேட்டு மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். மேலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துபவர்களுக்கு அவன் நிச்சயமாக அதிகமாக கொடுப்பான் என்று கூறினார்கள். நம்மிடம் குறைவாக இருந்தாலும் இருப்பதை பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும். மேலும் அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கும் ஒவ்வொரு சிறிய அருளுக்கும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். நன்றி செலுத்துவது அல்லாஹ்வின் அருளை மேலும் அதிகரிக்கச் செய்யும். வீடியோ பிடித்திருந்தா லைக் போடுங்க. நண்பர்கள், குடும்பத்துடன் இதை பகிர மறந்துடாதீங்க. இப்படியான இஸ்லாமிய வீடியோக்கள் இன்னும் வேண்டுமென்றால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.